நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழக அரசோட மாவட்ட சுகாதார நலச்சங்கத்தின் கீழே Notification ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவியை பொறுத்தும் அப் டு ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும் அவங்க சேலரி பேஸ் சொல்லியிருக்காங்க. ஒரு ஒன்பது விதமான பதவிகளுக்கு தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா டிகிரி, டிப்ளமோ, அப்புறமா தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலும் அப்ளை பண்ணும்படியாக வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இன சுழற்சி அடிப்படையில் தான் ஆட்களை தேர்வு பண்ணுறாங்க. வயது வரம்பு ஒவ்வொரு கேட்டகரிக்கும் தனித்தனியாக அவங்க வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த Notification பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த Notification. இது பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேசிய சுகாதார திட்டத்தில் மாவட்ட சுகாதார சங்கம் மூலம் தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் கீழ்கண்டுள்ள காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கிறாங்க. ஓகேவா, ஒரு ஒன்பது விதமான பதவிகளுக்கு தான் அவங்க இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர் யுனானி ஒரு வேகன்சி, மல்டி பர்பஸ் ஒர்க்கர் மூணு வேகன்சி, ப்ரோக்ராம் மேனேஜர் ஒரு வேகன்சி, ஃபார்மசிஸ்ட் சிஸ்தா ஒரு வேகன்சி, டேட்டா அசிஸ்டன்ட் ஒரு வேகன்சி, ஆயுஷ் கன்சல்டன்ட் ஒரு வேகன்சி, தெரப்பியூட்டிக் அசிஸ்டன்ட் ஒரு vacancy, programme cum administrative assistant ஒரு வேகன்சி, ஃபார்மசிஸ்ட் அலோபதி ஒரு வேகன்சிஸ். ஓகேவா, இப்பணியிடத்திற்கு தேவையான தகுதிகள், இன சுழற்சி ஒதுக்கீடு மற்றும் விண்ணப்ப படிவம் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வெப்சைட் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அதுலேருந்து நம்ம பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு மணிக்கு முன்னாடி இங்கே ஒரு அட்ரஸ் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து நேரிலோ அல்லது தபால் மூலமோ சமர்ப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா, ஸோ இங்கே கீழே பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டிங் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு போஸ்டிங் நேமையும் கொடுத்து அதுக்கான காலி பணியிட எண்ணிக்கை எவ்வளவு, சம்பளம் எவ்வளவு, அவங்களுக்கான கல்வி தகுதி என்ன, வயது வரம்பு என்ன இருக்கணும், அதுக்கப்புறமா இன சுழற்சி அடிப்படையில் அந்த முன்னுரிமை டீட்டெயில்ஸ் அதெல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ஒப்பந்த காலம் அளவு எவ்வளவு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேவா, ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா AYUSH medical officer N R H M scheme. So இது பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி, சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பியூஎம்எஸ் சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இங்கே ஒவ்வொரு கேட்டகரி வைஸ் அவங்களுக்கு தனித்தனியாக எந்த வயதுலேருந்து எந்த வயதுக்குள்ளே இருக்கணுங்கிறது இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இன சுழற்சி விவரம் பார்த்தீங்கன்னா பொது போட்டி முன்னுரிமை பெற்றவர் ஜிடி பி ஒன் சொல்லியிருக்காங்க. ஓகேவா, ஸோ ஒப்பந்த காலம் பார்த்தீங்கன்னா பதினோரு மாத ஒப்பந்த முடிவு அல்லது திட்ட செயலாக்க முடிவு, இதில் எது முன்னதோ அது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா, அடுத்ததாக மல்டிபர்பஸ் ஒர்க்கர் என்ஆர்ஹெச்எம் ஸ்கீம். இது பார்த்தீங்கன்னா மூணு வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ பர் டே முந்நூறுரூபா சொல்லியிருக்காங்க. இது வந்து தினக்கூலி அடிப்படையில் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிந்தாலே போதும் சொல்லியிருக்காங்க. அதே போல் வயது வந்து பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள், ஐம்பத்தொம்பது வயதிற்கு உட்பட்டவர்கள் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கான இன சுழற்சி பார்த்தீங்கன்னா ஜிடிபி ஒன் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா எஸ்சிஏ டிடபிள்யூ ஒரு வேகன்சி, எம்பிசிபி அது ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பதினோரு மாத ஒப்பந்த முடிவு அல்லது திட்ட செயலாக்க முடிவு, இதில் எது முன்னதோ அது வரை சொல்லியிருக்காங்க. ஸோ இதே போல் தான் ஒவ்வொரு வேகன்சிக்கும் அவங்கங்க டீட்டெயில்ஸ் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக program manager national AYUSH mission scheme, இது வந்து ஒரு vacancy thirty thousand per month சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா B A M S, B M S, B H M S, B S M S, B N Y S இதில் ஏதாவது இருக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் இவங்களுக்கான வயது வரம்பு டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக pharmacist national AYUSH mission scheme, இது பார்த்தீங்கன்னா ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு சேலரி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா diploma in integrated pharmacy course சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்ததாக data assistant national AYUSH mission scheme, இது வந்து அவங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா graduation in computer application or I T or business administration or B Tech C S or I T or B C A, B B A or B S C I T with one year diploma or certificate course in computer science சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அண்ட் மினிமம் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் ஆயுஷ் கன்சல்டன்ட், இதுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. இவங்க குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஎஸ்எம்எஸ் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்ததான் தெரப்பியூட்டிக் அசிஸ்டன்ட், இது வந்து ஃபீமேல், இது பார்த்தீங்கன்னா மஸ்குலோஸ்கெலட்டல் ஸ்கீமில் இவங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பர் மந்த் ஃபிஃப்டீன் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ நர்சிங் தெரபிஸ்ட் கோர்ஸ் அது சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட், இவங்களுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா பர் மந்த் டுவெல் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷனும் அதே போல் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மருந்தாளுநர், இவங்களுக்கும் சேலரி பார்த்தீங்கன்னா பர் மந்த் ஃபிஃப்டீன் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணுங்கிறதையும் அங்கங்கே டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே வந்தீங்கன்னா லாஸ்ட்டில் இந்த போஸ்டிங்க்கான அப்ளிகேஷன் ஃபார்மும் அவங்க கீழே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதையும் நீங்கள் வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்களோ இதெல்லாம் பார்த்து கரெக்டாக ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்ப வேண்டியிருக்கும். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கூடயே நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அட்டாச் பண்ணி அனுப்பணுமோ அதெல்லாம் சேர்த்து அட்டாச் பண்ணி அனுப்ப வேண்டியிருக்கும். நீங்கள் அட்டாச் பண்ணி அனுப்பக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நகல் தான் அனுப்பணும், ஒரிஜினல் எதுவும் அனுப்பாதீங்க. ஓகேவா? ஸோ இந்த அப்ளிகேஷன் அண்ட் Notification அடங்கிய பிடிஎஃபோட லிங்க் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.